Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம்னாக்கா T N P S C எக்ஸாமுக்காக இயற்பியல் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, தெளிவான இரவில் ஏறக்குறைய ஆறாயிரம் விண்மீன்களை நம்முடைய வெற்று கண்களால் பார்க்க முடியும். இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நான் வந்து ரொம்ப செலக்டடாக தான் எடுத்திருக்கேன். நல்லா படிச்சுங்க, எதுவுமே ஒமிட் பண்ணாதீங்க. ஹைட்ரஜன் ஹீலியம் வாயுக்கள் வந்து விண்மீன்கள். விண்மீன்கள் இருக்கு இல்லையா, அது வந்து ஹைட்ரஜன் ஹீலியம் அடங்கிய வாயுக்களுடைய கலவை தான் நமக்கு விண்மீன்களா தெரியுது. டேஷ் டேஷ் வாயுக்கள் விண்மீன்கள் அப்படின்னு வந்துச்சுன்னா நம்ம ஹைட்ரஜனையும் ஹீலியத்தையும் தான் நீங்க ஆப்ஷன்ல சூஸ் பண்ணணும். விண்மீன்களின் தொலைவு வந்து ஒளி ஆண்டை கொண்டு கணக்கிடப்படுகிறது. இது இம்பார்ட்டன்ட். விண்மீன்களின் தொலைவு ஒளி ஆண்டை கொண்டு கணக்கிடப்படுகிறது. ஒரு ஆண்டு காலத்தில் ஒளிக்கதிர் ஏறக்குறைய மூணு இன்ட்டு பத்து அடுக்கு எட்டு மீட்டர் வினாடி வேகத்தில் செல்லக்கூடிய தொலைவை ஒரு ஒளியாண்டு என்கிறோம். இப்ப இங்க நம்ம பார்த்தோம் இல்லையா, விண்மீன்களின் தொலைவு வந்து ஒளியாண்டுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஒளியாண்டு வந்து ஒரு ஆண்டு காலத்தில் அந்த ஒளிக்கதிரானது நமக்கு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் வினாடி வேகத்துல செல்லக்கூடிய தொலைவை தான் ஒளியாண்டு என்கிறோம். இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இது ஒரு தனி கொஸ்டினா கேட்பாங்க, இதுவும் தனியா கேட்பாங்க. அடுத்து பாருங்க, வானியல் தொலைவிற்கான அலகு வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ஒளியாண்டு ஆகும். ஒரு ஒளியாண்டு என்பது ஒன்பது புள்ளி நாலு ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பன்னெண்டு கிலோமீட்டர். பூமியில் இருந்து சூரியனின் சராசரி தொலைவு ஒன்னு புள்ளி நாலு ஒன்பது ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு கிலோமீட்டர். நம்மளுடைய பூமியிலிருந்து சூரியனுக்கும் உள்ள தொலைவு இருக்குல்ல, டிஸ்டன்ஸ், அது இது. ஒரு வானியல் அலகு என்பது ஏயு ஆகும். அதாவது சூரியனின் பூமியிலிருந்து சூரியனின் தொலைவை வந்து ஏயு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏயுங்கிறதோடைய வேல்யூவேஷன் தான் இது. ஒன்னு புள்ளி நாலு ஒன்பது ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு கிலோமீட்டருங்கிறது ஒரு ஏயு ஆகும். உங்களுக்கு எப்படி வேணாலும் கேள்வி கேட்பாங்கிறதால தான் நான் இப்படி பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்கேன். பூமியிலிருந்து சூரியனின் தொலைவுன்னு கேட்டாங்கன்னா நீங்க இப்படி எழுதணும். ஆப்ஷன் இப்படி கேட்டிருந்தாங்கன்னா, அல்லது ஒரு வானியல் அலகு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஏயுன்னு எழுதணும். ஏயுனாலும் இந்த ஒன்னு புள்ளி நாலு ஒன்பது ஆறு இன்ட்டு பத்து அடுக்கு எட்டுனாலும் ஒண்ணுதான். அது எல்லாமே என்னது? அது சூரியனின் தொலைவை, பூமியிலிருந்து சூரியன் தொலைவை அளக்கிறதுக்கு உதவப்படும் ஒரு அலகு. ஒரு ஏயு என்பது அப்படின்னு கேட்டாங்கன்னா இதை எழுதணும் நம்ம. இது மூணுமே ஒரே கொஸ்டின் தான், நான் மாத்தி மாத்தி எழுதியிருக்கேன். சூரியனிடமிருந்து பூமி ஏறக்குறைய நூத்தி ஐம்பது மில்லியன் கொலை மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதுமா.
நம்ம சூரியன் நம்மளுடைய பூமி எவ்வளவு தூரத்துல இருக்கு அப்படின்னா நூத்தி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர். இதுலயும் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஆப்ஷன்ல மில்லியன் கிலோமீட்டர்னு கேட்டாங்கன்னா நூத்தி ஐம்பதை நம்ம சூஸ் பண்ணணும். சப்போஸ் மில்லியன் இல்லாம ட்ரில்லியன் கேட்டிருப்பாங்க. அப்ப ட்ரில்லியன்னா ஒன்பது புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் கிலோமீட்டர் தொலைவு. இந்த ஆப்ஷன் கொடுக்கவே இல்லை. மிஸ் வந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தானே சொன்னாங்க, இங்க ஒன்பது புள்ளி அஞ்சு பத்து புள்ளி ஆறுலாம் கொடுத்துருக்காங்களே அப்படின்னாக்க இதுதான், இது வந்து ட்ரில்லியன். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒன்பது புள்ளி அஞ்சுங்கிறது ட்ரில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நூத்தி ஐம்பதுங்கிறது மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அடுத்து பாருங்க, சூரியனிடமிருந்து பூமியை அடைய ஒளி எடுத்துக்கொள்ளும் நேரம் எவ்வளவு நேரம் எடுத்துக்குது? இதெல்லாம் வந்து பேசிக் பிசிக்ஸ் தான் நம்ம நடத்துறது. இப்ப எட்டு நிமிடம் இருபது வினாடி ஆகும். எட்டு நிமிடம் இருபது வினாடி ஆகும். சூரியனுக்கு அடுத்து பூமிக்கு அருகாமையில் உள்ள விண்மீன். இப்ப நமக்கு பூமிக்கு, அதாவது சூரியனுக்கு அரு சாரி பூமிக்கு அரு அருகாமையில் உள்ள விண்மீன் எது? சூரியன். அதே மாதிரி சூரியனுக்கு அடுத்து அருகாமையில் உள்ள விண்மீன் அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஆல்பா சென்டாரி. ஆல்பா சென்டாரி சூரியன் தான் பூமிக்கு அருகில் உள்ள விண்மீன் அப்படின்னு எழுதுவோம் நம்ம பால்வெளி அண்டத்துல. இப்ப அதுக்கு அடுத்து சூரியனுக்கு அடுத்து இன்னும் அடுத்த விண்மீன் எதுவுமே அப்படின்னாக்க ஆல்பா சென்டாரி. இது ஏறக்குறைய இந்த ஆல்பா சென்டாரியானது நாலு புள்ளி மூணு ஒளியாண்டு தொலைவில் உள்ளது. இதுக்கு அதாவது எவ்வளவு தூரத்துல இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? இப்ப சூரியனுக்கு தொலைவு சொன்னோம் இல்லையா, சூரியனுக்கும் பூமிக்கும் உள்ள தொலைவு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி இதுக்கு இந்த ஆல்பா சென்டாரிக்கு உள்ள தொலைவு நாலு புள்ளி மூணு ஒளியாண்டு ஆகும். இப்போ ஒளியாண்டுக்கான கால்குலேஷன் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இது இது நீங்க போட்டு மல்டிபிள் பண்ணிக்க வேண்டியதான். சூரியனின் உட்பகுதி ஒளிக்கோளம் என்று பெயர். இதுவும் இம்பார்ட்டன்ட். சூரியனின் ஒளிப்பகுதி, சூரியனின் உட்பகுதி டேஷ் என்று பெயர் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்ப நம்ம என்னன்னு எழுதணும்? ஒளிக்கோளம். இப்ப இதுன்னு எழுதிருக்கேன்னா இது வந்து ஆல்பா சென்டாரி. ஆல்பா சென்டாரின் தொலைவு தான் இது. ஸோ ஆல்பா சென்டாரிக்கும் நம்ம பூமிக்கும் உள்ள தொலைவு. அடுத்து பாருங்க எதிரொலிப்பு விதிகள். இப்ப அடுத்தடுத்து எல்லா விதிகளுமே நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். இப்போ ஃபர்ஸ்ட் எதிரொலிப்பு விதிகள் நம்ம கொடுத்துருக்கோம். படுகதிர், எதிரொலிப்பு கதிர் மற்றும் படுபுள்ளியில் வரையப்பட்ட செங்குத்து கோடு ஆகிய மூன்றும் எப்படி அமையும்? ஒரே தளத்தில் அமையும். ஒரே தளத்தில் அமையும். பாருங்க படுகதிர். இப்ப இப்படியும் கேட்பாங்க டேஷ்ல. படுகதிர் இது வந்து உங்களுக்கு இந்த விதிகள்லாம் எப்படின்னாக்கா உங்களுக்கு காரணம் காரணம் ரீசன் இருக்குல்ல, அது என்ன அசட்ஸ் அண்ட் ரீசன், அதுல கேட்பாங்க உங்களுக்கு. நல்லா படிச்சீங்க. படுகதிர், எதிரொலிப்பு கதிர் மற்றும் படுபுள்ளியில் வரையப்பட்ட செங்குத்து கோடு ஆகியவை டேஷ் தளத்தில் அமையும்னா ஒரு ஒரே தளத்தில் அமையுங்கிறத நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இதை கூட டேஷ்ல கேட்பாங்க. படுகதிர் டேஷ் டேஷ் கதிர் மற்றும் படுபுள்ளியில் வரையப்பட்ட செங்குத்து கோடு ஆகியவை ஒரே தளத்தில் அமையும் கேட்டாங்கன்னா நம்ம படுகதிரும் எதிரொலிப்பு கதிரையும் சூஸ் பண்ணிக்கணும்.
அடுத்து பாருங்க, படுகோணமானது எதிரொலிப்பு கோணத்திற்கு சமம். படுகோணமானது எதிரொலிப்பு கோணத்திற்கு டேஷ் சமம். ஒரு சமதள ஆடி ஒரு பொருளுக்கு ஒரே ஒரு பிம்பத்தை மட்டுமே தரும். இது எல்லாருக்குமே நமக்கு தெரியும் இல்லையா? ஒரு சமதள ஆடி ஒரு பொருளுக்கு ஒரே ஒரு பிம்பத்தை மட்டுமே தரும். இதெல்லாமே அந்த அசர்ஷன் ரீசன் ரீசன்ல கேட்பாங்க. காரணம் கூற்று, காரணம் கூற்றுல கேட்பாங்க. பெரிஸ்கோப் டேஷ் டேஷ் போன்றவற்றில் பன்முக எதிரொலிப்பு என்ற தத்துவம் பயன்படுகிறது அப்படியும் கேட்கலாம். அல்லது பெரிஸ்கோப், கிளைடாஸ்கோப் போன்றவற்றில் டேஷ் என்ற தத்துவம் பயன்படுகிறது அப்படின்னாக்க பன்முக எதிரொலிப்பு தத்துவம், பன்முக எதிரொலிப்பு தத்துவம் பயன்படுகிறது. சரியா? நல்லா பார்த்துங்க. பெரிஸ்கோப், கிளைடாஸ்கோப் போன்றவற்றில் டேஷ் என்ற தத்துவம் பயன்படுகிறதுனா பன்முக எதிரொலிப்பு தத்துவம் பயன்படுகிறதுன்னு எழுதிருவோம். அடுத்து டேஷ் டேஷ் போன்றவற்றில் பன்முக எதிரொலிப்பு தத்துவம் பயன்படுகிறதுன்னு சொல்லி சாய்ஸ்ல நமக்கு கொடுத்துருப்பாங்க. அப்ப நம்ம எதை சூஸ் பண்ணோம்? பெரிஸ்கோப்பும் கிளைடாஸ்கோப்பும். அடுத்து பாருங்க, எதிரொலிக்கும் பரப்பு வழவழப்பாக இருந்தால் அது ஒழுங்கான எதிரொலிப்பு என்று பெயர். காரணம் கூற்றுக்கு இப்ப கேட்பாங்க பாத்துங்க. எதிரொலிப்புக்கும் எதிரொலிக்கும் பரப்பு வழவழப்பாக இருந்தால் அது ஒழுங்கான எதிரொலிப்பு. அதே சொரசொரப்பாக இருந்துச்சுன்னா அந்த ஒளியானது சொரசொரப்பான ஒரு தளத்துல பட்டுச்சுன்னா அந்த ஒளியானது சிதறல் அடிக்கும் இல்லையா? அப்ப அது ஒழுங்கற்ற எதிரொலிப்பா இருக்கும். அதான் சொரசொரப்பாக இருந்தால் எதிரொலிப்பு கதிர்கள் பல்வேறு திசைகளில் சிதறல் அடைந்து அடைகிறது. எனவே இதனை ஒழுங்கற்ற எதிரொலிப்பு என்கிறோம். இப்ப இந்த இது வரைக்கும் இந்த வகுப்புல படிச்சீங்க. அடுத்தடுத்த விதிகள்லாம் நம்ம அடுத்து போடுறேன், படிச்சீங்க. Thank you, all the best.